தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கின்றது இந்த காணொலியில தெளிவாக அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் ஆக தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இந்த மாதம் தொடங்கும் பொழுது ஆறாம் பாவத்துல சுக்கரனும் குருவும் பரிமாற்றத்தில் இருக்காங்க சுக்ரன் உச்சமடைஞ்சிருக்காரு அது மட்டும் இல்லாம உங்களோட மாத கோள்களாகப்பட்ட சுக்கரன் நான்காம் வீட்டிலும் பிளஸ் உங்களுக்கு சூரிய பகவான் மூன்றாம் பாவத்துல இருந்து பதினைந்தாம் தேதி ஆகி நான்காம் பாவத்திற்கு போயிடுவார் மீனத்திற்கு அடுத்தது புதன் உங்களுக்கு மீனத்திலேயும் இருப்பாரு உங்களுக்கு செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல நிற்கக்கூடிய அருமையான அமைவு இந்த செவ்வாய் உங்களுக்கு ஐந்தாம் பாவாதிபதி பிளஸ் பத்தாம் பாவாதிபதியும் உங்களுக்கு வந்து நான்காம் பாவத்துல புதன் இந்த அமைவு எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மேன்மை சனி பகவான் மூன்றாம் பாவத்திலிருந்து இந்த மாதம் முடிவில் சனி பயிற்சி ஆகி உங்களுக்கு நான்காம் பாவத்தில் போகக்கூடிய அமைவு அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு தொடங்க போகுது அதனால அடுத்த சனிப்பயிற்சி பற்றி அடுத்த காணொலியில் உங்களுக்கு விவரமா நான் சொல்றேன் இப்போ இந்த காணொலியில நீங்க இந்த சனிப்பெயர்ச்சி எப்பவுமே ஒரு இடத்துல இருந்து ஒரு சனிப்பயிற்சி ஆகிற அந்த ஃபைனல் நேரத்திலே ஏதோ ஒரு விதத்துல ஒரு சக்சஸ்ஃபுல்ல உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான அமைவு இந்த இடத்துல இருக்கும் அப்போ இந்த அமைவு வந்து பாத்தீங்கன்னா புறம் சுக்கரம் உச்சத்துல இருக்காரு மறுபுறம் சூரியன் நல்ல ஒரு இடத்துல ட்ராவல் பண்றாரு இது எல்லாமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் உங்களை சுற்றி உருவாகும் இது உங்களை போகும் பொழுது ஒரு நல்ல ஆக்டிவேட்டான ஒரு நல்ல ஒரு தொழில் ரீதியிலையும் சரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் சரி அது ஒரு சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு அமைவா இந்த இடத்துல உண்டாக்கிடும் ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க அதே நேரத்துல ரொம்ப ஸ்பீடு பிளஸ் நிதானமும் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையா இருப்பீங்க உண்மையை கட்டுப்பட்டவங்க பட் அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டீங்க ஆனால் உங்களால வாழ்ந்தவங்களும் உங்களால நன்மை அடைஞ்சவங்களும் பலர் ஆனா கெட்டவங்க யாரையும் கட்ட முடியாது அப்படி நன்னடத்தையோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் நீங்க வந்ததுனால சில விஷயங்கள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆச்சு ஆனா முழுமையான ஒரு நிலையில இருக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் இல்லாக்காய் நிக்கிறீங்க இது தீர்வுக்கு வருமா இந்த இருந்து மீள முடியுமான்ற அளவுக்கு ஒருபுறம் கடன் சுமை சார்ந்த பிரச்சனைகளும் இன்னொரு விதத்துல குடும்ப சார்ந்த சிக்கல்களையும் பல்வேறு விதமான மன உளைச்சலும் உங்களை சுத்தி இருக்கு இந்த பிரச்சனை வந்து மீண்டும் வெளியில் வர்றதுக்குண்டான இந்த மார்ச் மாத பலன்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலைகள் இருக்கு இந்த இடத்துல உங்களுக்கு சில கமிட்மெண்ட்கள் நல்ல ஒரு ஒர்க் அவுட்டை கொடுத்துரும் இது தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திடும் இத்தனை நாளா இருந்த டவுனை இன்க்ரீஸ் பண்ணும் அது உங்களுக்கு வளர்ச்சி பாதையை உருவாக்கிடும் வேலையில ப்ரமோஷன் அதாவது உண்மையிலேயே சொல்லணும்னா இருக்கிறத விட அடுத்தடுத்த முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கிற அளவுக்கு உங்க பார்வை மத்தவங்க பார்வங்க மேல விழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும் அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு பஞ்சம சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி ஏழாம் பாவத்துல நிற்கும் பொழுது நினைச்ச மு நினைச்சதை முடிக்க போறீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா போல்டா இறங்கி செயல்பட போறீங்க செவ்வாய் பார்வை டைரக்டா உங்களுடைய ராசி மேல விழுது அதேபோல வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை பன்னிரெண்டாம் பாவத்துல விழுது வெளிநாடு முயற்சிகள் வெளிய வெளி பிரயாணங்கள் கை கொடுக்கும் இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருக்காரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சுமூகமான நிலைக்கு வர அதே நேரத்துல பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும் ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் குடும்ப ரீதியில கிடைக்க போகுது குறிப்பா இந்த சுக்கரம் உச்சம் பெற்று நாலாம் பாவத்தில் இருக்கிறதுனால அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு வளர்ச்சி அடையும் சிலருக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த வாய்ப்புகள் கை கொடுக்கும் அந்த வண்டி வாகனங்கள் மட்டும் கிடையாது கனரக வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் சார்ந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு அருமையான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அதே நேரத்தில் ஓட்டல் சார்ந்த ஜவுளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குரு பகவானினுடைய ஆதிக்கத்துல ஓட்டல் இந்த உணவு சம்மந்தப்பட்ட விவசாய சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்க தானியங்கள் சார்ந்த வியாபாரிகள் இவங்களுக்கு எல்லாமே கை கொடுக்கும் இந்த வாகனங்கள் மட்டுமல்லாம இந்த ஆடு மாடு சம்மந்தப்பட்ட நாலு கால் ஜீவன ஏற்றுமதி இறக்குமதி இல்லை அதை சார்ந்த கடைகளும் அதை சார்ந்த வியாபாரங்களும் ரொம்ப பலம் பெறும் இதுல குறிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புது தொழில் புது விதமா நம்ம எதையாவது ஒரு முயற்சி பண்ணலாம் ரொம்ப நாளா முயற்சி எடுக்கிறேன் நான் ரெண்டு ஒரு தொழில் ஆரம்பிச்சேன் எல்லாமே சக்சஸ்ஃபுல் இல்லாமலே போயிடுச்சு இப்போ ஒன்று ஆரம்பிக்கலாம் இருக்கேன் அது கை கொடுத்தா போதுமே அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் கொடுக்கும் மூவ் பண்ணுங்க முயற்சி எடுங்க அது உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி பாதைக்கும் முதல் படியாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் ஏழாம் பாவத்துல பார்வை குடும்பத்துல விழுது அவர் விழுது அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் பிறக்கும் சொந்தம் பந்தம் மூற்றார் உறவினர் இதில் நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க வரக்கூடிய தருணங்களில் அவர்கள் எல்லாமே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் பலமான ரீதியில செயல் அளிக்கும் அதுலயும் பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகத்தை அழிக்கக்கூடிய இடத்துல இந்த மாதத்தில் சுக்கரன் நல்ல இடத்துல இருக்கார் அதுவும் பரிமாற்றத்தில் இருக்கார் முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல நல்ல மேன்மைகள் கிடைக்கும் புது புது வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு நல்ல மேன்மைக்கு போகக்கூடிய வழி இந்த இடத்துல உருவாகிடும் சுபகாரியம் சுப விஷயங்கள் திருமணம் திருமணத்திற்குண்டான முயற்சி எடுத்த தடைகளாகி மன உளைச்சலுக்கானதான் மிச்சம் எனக்கு திருமணமே வேண்டாம் அளவுகள் எல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க கண்டிப்பா அருமையான லைஃப் பார்ட்னர் அருமையான லைஃப் உங்களுக்கு அமையுது அதற்குரிய வாய்ப்புகளும் முயற்சிகளும் இந்த தருணத்துல உங்களுக்கு கிடைக்குது புத்திரபாகியம் ஐந்தாம் பாவாதிபதி ஏழிலன்று லக்னத்தை பாக்கிறதுனால புத்திரபாகியம் கிடைக்க போகுது பத்தாம் பாவாதிபதி நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்க இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம் வெற்றி அளிக்கப் போகுது பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது பூர்வீக ரீதியில் சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சளிப்பு சங்கடங்கள் நீங்க போகுது இதுல குறிப்பா சொல்லணும்னா பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுபகாரியங்கள் சுப விஷயங்களை நடத்தணும்னு நினைச்சு அது தடைகளுக்கு ஆணாகி நிக்கிற அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டும் வெளியில வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வகுப்பீங்க இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சு வரும் அதுலேயும் பாத்தீங்கன்னா குறிப்பா உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவத்துல ராகு இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்பப்ப செக் பண்ணிக்கணும் தேவையில்லாத உடல் உபாதைகள் கொடுக்கும் சிலருக்கு வெயிட் அதிகரிக்கும் சிலருக்கு என்ன ஆகணும் தூக்கமே இல்லாத நிலைமை ரொம்ப சிந்திக்கக்கூடிய நிலை அதிகமா யோசிச்சு யோசிச்சு நைட் ஆனா தூக்கம் இல்லை அப்படின்ற ஒரு குழப்பங்கள் உருவாகும் இதனால மன உளைச்சலும் ஆரோக்கிய பாதிப்பும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இதனால உங்களுடைய உடம்புல ஜவ்வு எலும்பு சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு அதனால இதுல எல்லாத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க டீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மேன்மைகள் அடையலாம் ஆடம்பர விஷயங்கள் அகலக்கால் வச்சு கடன் வாங்கி ஒன்று செய்ய வேண்டாம் இருக்கிறத வச்சு ஒன்னு மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க ஏன் இதை சொல்றோன்னா அர்த்தாசிரம உங்களுக்கு அடுத்தது கண்டினியூ ஆகுது இந்த அர்த்தாஷ்டமச்சனி கம்பல்சரி உங்களுடைய கேரியர்ல ஏதாவது ஒரு விதத்துல உங்களுடைய நேமை டேமேஜ் பண்ண பார்க்குவோம் அதனால நீங்க கூட எச்சரிக்கையுடன் எதுலேயுமே தெளிவாக இருக்கிறத வச்சு அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய உழைப்பால் கடின உழைப்பால் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க ஒரு நல்ல ரிசல்ட் அடைவீங்க வாழ்க்கையில் மத்தவங்களுக்கு நல்லது செய்ய போய் நிறைய பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு மேல நீங்க வளர்ச்சி உண்டான முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும் அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும்